இந்த ரெவன்யூ ரெக்கார்டு அளக்கிறதெல்லாம் நீங்கள் அதன்படி தான் நீங்கள் பண்ணி ஆகணும், பிரிண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதை அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பைமாஸை தா தாண்டி சிம்பிள் ட்ரையாங்கிள் வந்துருச்சு அப்படின்னு பைமாஸில் முப்பது ஆண்டுகளாக இதெல்லாம் அளந்து முப்பது ஆண்டுகளாச்சோ அந்த இடம்லாம் நீங்கள் சிம்பிள் ட்ரையாங்கிளில் மறுபடியும் அளங்க. அடுத்து அளக்கவே இல்லாத இடங்களுக்கும் சிம்பிள் ட்ரையாங்கிள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே சிம்பிள் ட்ரையாங்கிள் நிறைய கிராமத்துக்கு பயன்படுத்தும் போது மறுபடியும் சர்வே இன்னும் அளக்கும் போது தானே ஃபீல்டில் டிஃபிகல்ட்டிஸ் தெரியுதுல்ல, அப்போ தானே அவங்க தன்னை தகவமைத்துக் கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த செங்குத்தளவு முறையும் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ இனி வரதெல்லாம் தொண்ணூறுக்கு அப்புறம் வரதெல்லாம் செங்குத்தளவு முறை வைங்க, அடுத்த முப்பது வருஷம் ரீசர்வே வரும்பொழுது இந்த சிம்பிள் ட்ரையாங்கிள் பண்ணது எல்லாத்தையும் செங்குத்தளவு பண்ணுற மாதிரி பா மாற்றிருங்க. உங்களுக்கு நான் சொல்ல வருது உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது? அப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ளைக்காரன் தன்னுடைய அறுபது பர்சன்ட் கிராமத்தை எல்லாத்தையும் முக்கோணம் வித்து செங்குத்தளவு முறை முடிச்சிட்டான். என்னது? அப்போ அதுக்கு என்ன பண்ணியிருப்பான்னா, அறுபதுக்கு முன்னாடி பைமாஸ், அதுக்கப்புறம் அறுபதுக்கு அப்புறம் சிம்பிள் ட்ரையாங்கிள். இப்போ இன்னைக்கு இருக்கு பாருங்க, இன்னைக்கு பிரிண்ட் ஆகி கையில் இருக்குல்ல, இதற்கு பேர் என்ன சொல்றோம்னா ஒரிஜினல் ரயத்வாரி ஓஎஸ்ஆர்னு சொல்றோம். என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே செங்கல்பட்டுல அடிச்சிட்டாங்க ஓஎஸ்ஆர். இங்கெல்லாம் சேர்த்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு இருபது ஆண்டு காலம் முத முத உருவாக்குறாங்க. அது அந்த செட்டில்மெண்ட்டுக்கு பேரு ஒரிஜினல் ரயத்வாரி செட்டில்மெண்ட்.